ரப்பர் மரம் இந்த பாருங்க, ரப்பர். அது பாருங்க, ரப்பர் அந்த கொட்டாங்குச்சியில் ஃபுல்லாக இருக்குது. இந்த மரத்துலேருந்து டெய்லியும் வந்து காலையில் இது பாருங்க, அப்படியே வருது பாருங்க, அப்படியே கீறுறாங்க நண்பர்களே. இதுலேருந்து அப்படியே டெய்லியும் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, காலையில் வந்து இந்த இந்த இதுல வந்து இருந்து இந்த கொட்டாங்குச்சியில் இந்த பாருங்க நண்பர்களே, இதுதான் லப்பர். டெய்லி ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் சுரக்கும். இதோட நாளைக்கு தான் வந்து இந்த பால் வந்து வரும், அதிகாலையில் வரும் நண்பர்களே. இந்த பாருங்க, மரத்தை கீறிட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி மேலேருந்து கீறிக்கினே வருவாங்க நண்பர்களே. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு கீறிக்கினே வருவாங்க பாருங்க. இயற்கை வந்து என்னென்ன கொடுக்குது பாருங்க. ரப்பர் எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்க ரப்பர். இதை அப்படியே சேர்த்து ஒன்றா ஹீட் பண்ணி ஒரு டை மாதிரி போட்டு காய வச்சுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சுரந்துடுச்சு. சுரந்து முடிச்சதுனால இந்த இடத்த லாக் பண்ணிடுறாங்க. இந்த இடத்த எடுக்க மாட்டாங்க, அப்படியே கீறிக்கினே வராங்க. இந்த பாருங்க, எந்த இடத்துல அந்த பால் கிடைக்குதோ அங்கே மட்டும் கீறிடுவாங்க, மீதி இடத்த லாக் பண்ணிடுவாங்க. இதுதான் ரப்பர் மரம். இதுலேருந்து தான் டயரு போல் நம்ம வண்டியோட டயர் நிறைய ஐட்டங்கள்லாம் ரெடி பண்ணுவாங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா நம்ம அகில பாரத ஐயப்ப பிரசாத சபா. நம்ம அன்னதானத்தை ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டோம். வந்துட்டு ஏன்னா சாமிங்கெல்லாம் பெரிய பாதை போயிட்டாங்க. நாங்கள் ஒரு 3 பேர் மட்டும்தான். அதனால் இங்கே விட்டுட்டு காலையில் இப்போ டிஃபன் ரெடி பண்ணிட்டார் பொங்கல். நாங்கள் எல்லோரும் பொங்கல்லாம் சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் இங்கேருந்து நம்ம நிலக்கல் போக போகிறோம். நீங்களும் இந்த வழியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. காலை டிஃபன், மதியம் சாப்பாடு, நைட்டு டிஃபன், எவ்வளோ பேர் வேணாலும் சாப்பிட்லாம். நீங்கள் எவ்வளோ பேர் வேணாலும் இங்கே வாங்க, இலவசம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், வயிறார போடுவாங்க அன்பு நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா நாராயணன் தோடுன்னு சொல்லுவாங்க.